Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தங்கமயில தூங்காம உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் கிட்ட அவங்க அம்மா போயிட்டு, இங்க பாருடி, இந்த கல்யாணத்தை நாங்கள் நடத்துறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோன்றது உனக்கே புரியுதில்ல, அதுக்கேற்ற மாதிரி நீ இருக்கணும், புரியுதான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் சரிம்மா ஆனான்றாங்க. என்னடி ஆனா அவனா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், உன்னை வந்து சமாளிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்ல, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், புரியுதான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே எனக்கு புரியுதுமா, ஆனால் சிலது மட்டும் எனக்கு புரியல. என்ன சொல்ற, சில விஷயம் புரியலையா? அப்படி என்னடி விஷயம் எனக்கு புரியல. ஒருவேளை கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அங்கே போயிட்டு தங்க நகையெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கேட்குறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நான் வந்து நகையை கொடுக்காம இருக்க முடியுமா? அவங்க எல்லாம் போட்டுட்டு இருக்கிறத பார்க்கும்போது தெரியுது அக்மாக்கு ஒரிஜினல் நகை மாதிரி இருக்குமா, ஆனால் நான் போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே பித்தளை. இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சால் எந்த அளவுக்கு அவங்க வருத்தப்படுவாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஒன்றும் கெட்டு போகலை, இப்போவே கூட நான் விஷயத்த சொல்லிடட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் நீ செஞ்சால் போதும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வேலையெல்லாம் நீ பண்ணக்கூடாது, புரியுதான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு தங்கமயில மிரட்டிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம கோமதி. கோமதி வந்து என்னாச்சு தங்கமயில ஏன் மிரட்டுறீங்க? இல்லை அங்கே போனால் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பாடம் எடுத்துட்டு இருக்கேன், அவ உங்களுக்கு வந்து ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க, அவ இந்த வீட்டு மருமகன் சொல்லிட்டு கோமதி சொல்றதை கேட்டு தங்கமயிலும் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.